தங்க பிள்ளையே, உன் வேண்டுதலை நினைத்து கொண்டு இந்த வெண்கடுகை தொட்டு விட்டாயா? அப்பொழுது உன்னுடைய கஷ்டம், கவலை, தீராத வினை, தீராத நோய் பிரச்சனை என அனைத்தும் இன்று விரைவில் உன் வாழ்க்கையில் ஓட ஓட விரட்டப் போகிறேன். அதனால் இந்த பதிவினை முழுவதுமாக கேட்டு ஞாயிற்றுக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, பஞ்சமி, பௌர்ணமி நாட்களில் நான் சொல்லும் முறையில் நீ வழிபடும் பொழுது எத்துணை வேண்டுதல் நடக்கவில்லை என்றாலும், எவ்வளவு நாள் நீ சில விஷயத்திற்காக போராடி இருந்தாலும், நான் உனக்கு இந்த வெண்கடுகின் மூலமாக சொல்லக்கூடிய பரிகாரத்தை நீ செய்யும் பொழுது உடனடியாக நடக்கும். இதை நான் நடத்தி கொடுப்பேன். ஏனென்றால் இந்த வாராகி தாயானவள் உனக்கு வரம் தரும் வாராகி தாயாக மாறியிருக்கிறேன். இந்த நாணயமானது ஒவ்வொரு தங்க பிள்ளைகளும் வாங்கி இல்லத்தில் பூஜை செய்து மகிழ்ந்து கொண்டிருக்கிறேன் நான். அதனால் வரத்தை கொடுக்கக்கூடிய நாட்கள் வந்துவிட்டது. இன்னும் சில தங்க பிள்ளைகள் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறீர்கள், ஆனால் வாங்கவில்லை. வாங்காத தங்க பிள்ளைகள் இந்த தொலைபேசியின் மூலியமாக வாங்கி கொண்டு உன் பணப்பிரச்சனை, கடன் பிரச்சனை, உறவு பிரச்சனை, தீராத எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தீர்த்து வைப்பதற்கு நான் உன் இல்லம் தேடி வரப்போகிறேன். நான் லக்ஷ்மி சொரூபமாக வருகிறேன். இப்பொழுது வாங்கிய தங்க பிள்ளைகளுக்கு ஒரு பரிகாரத்தை சொல்லி கொடுக்கவும் அதன் முறையில் நீ வழிபடும் பொழுது இந்த தாய் எத்துணை பிரச்சனையில் நீ இருந்தாலும் உன்னை மீட்டெடுத்து காப்பாற்றுவது இந்த வாராகி தாயின் கடமையாகும். அதனால் பல பிரச்சனையில் இருந்து இந்த நாணயத்தின் மூலமாக உன்னை நான் காப்பாற்றப்பட்டுள்ளேன். உன் இல்லத்தில் இந்த நாணயமானது நீ வழிபட்டு கொண்டிருக்கிறாய். ஒவ்வொரு நாட்களும் உன் பணப்பிரச்சனை, கடன் பிரச்சனைக்கு தீர்வுகளை நான் வழங்கி கொண்டிருக்கிறேன். இன்னும் மிகப்பெரிய தீர்வையெல்லாம் உனக்கு தர இருக்கிறேன். ஆனால் நான் சொல்லும் முறையில் நீ வழிபட வேண்டும். எனக்கென்று சில விஷயங்கள் இருக்கிறது. அந்த வகையில் நீ வழிபடும் பொழுது உன் வாழ்க்கை மாறுகிறது. சில நேரங்களில் மனமுடைந்து அழுகிறாய். சில நேரங்களில் இது ஏன் எனக்கு உடனே நடக்கவில்லை, கிடைக்கவில்லை என்று போராடி கொண்டிருக்கிறாய். சில நேரங்களில் என் தங்க பிள்ளை மற்றவர்களை எண்ணி கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறது. அதுவும் இந்த பேசாதவர், அவமதித்து செல்பவர், நீ என்ன நான் என்ன என்று வெறுத்து ஒதுக்குபவர், இவை அனைவரிடமும் என் தங்க பிள்ளை எப்படியாவது என்னிடம் பேசிவிடு, எப்படியாவது என்னிடம் முகம் கொடுத்து சில வார்த்தைகளை பேசு, ஆறுதலாக நாலு வார்த்தை பேசு என அவர்கள் காலில் விழுந்து மன்றாடி கொண்டிருக்கிறது. என் தங்க பிள்ளையே, நீ மன்றாடாதே. உன்னுடைய அன்பும் உன்னுடைய உணர்வுகளும் எந்த இடத்தில் மதிப்பில்லையோ அந்த இடத்தில் கடுகளவு கூட அவர்களுக்கு நீ இடம் கொடுக்க கூடாது. உனக்கு நான் பலமுறை சொல்லிவிட்டேன், ஆனால் என் பேச்சை இன்னும் நீ கேட்காமல் அவமதித்து கொண்டிருக்கிறாய். ஒரு சில தங்க பிள்ளைகள், ஏன் எனக்கு இப்படி நடக்கிறது, இந்த கஷ்டங்கள் ஏன் வருகிறது, இந்த தாயை வணங்கியும் சில உறவுகள் பிரிகிறதே, ஏன் தாயே எனக்கு இந்த உறவு பிரச்சனை இப்படி ஆட்கொண்டு என்னை நோயாக தவிக்க வைத்து மனதளவிலும் உடலளவிலும் என்னால் உண்ண முடியாமல் உறங்க முடியாமல் அழுது கொண்டிருக்கிறேனே, எந்த வகையிலாவது எனக்கு உதவி செய்ய வரமாட்டீர்களா என்று என் தங்க பிள்ளை கண்ணீர் வடிக்கிறது. என் தங்க பிள்ளையே, நீ கண்ணீர் வடிக்காதே. ஒவ்வொரு மாற்றமும் நிகழ்வதற்கு ஒவ்வொரு விஷயங்கள் இருக்கிறது. உனக்கு உதவி செய்ய நான் இருக்கிறேன் என்பதை மறந்துவிட்டு உன் உள்ளம் செய்யக்கூடிய அனைத்து சூழ்ச்சிகளுக்கும் இன்ப ஆசைகளுக்கும் அடிமையாகி விடாதே. அடிமையாக இருப்பது அன்புக்கு இருக்கலாம், ஆனால் அராஜகத்துக்கோ பொய்யான அன்பிற்கோ நீ அடிமையாக இருக்கக்கூடாது. மற்றவர்கள் பார்வைக்கு என்ன வேண்டுமென்றாலும் நீ தெரியலாம், ஆனால் என்னுடைய பார்வைக்கு என் தங்க பிள்ளை மிகவும் சிறப்பு வாழ்ந்தது, அதே போல் பெருமை வாய்ந்தது. மற்றவர்கள் போல் நீ கிடையாது. மற்றவர்கள் அவர்களுடைய சுயநல தேவைக்காக வாழ்கிறார்கள், ஆனால் என் தங்க பிள்ளை பொதுநல தேவைக்காக வாழ்கிறது. பொதுப்படையாக வெளிப்படையாக பேசுவதனால்தான் உன்னை பயன்படுத்தி கொள்கிறார்கள். அதனால் நீ சிறிதளவு மற்றவர்களிடம் அளவோடு நடந்து கொள், அளவோடு பழகு, அளவோடு உதவி செய், அளவோடு இருந்தால் போதும், அனைத்துமே இந்த அன்னை பார்த்து கொள்வேன். இதில் நீ அனைத்துமே புரிந்து கொள்வாய். சில உறவுகள் உன்னை விட்டு பிரிகிறது என்றால் அதில் நிச்சயமாக ஒரு காரண காரியம் இருக்கும். அவர்கள் உன்னை ஏமாற்றி கொண்டிருக்கலாம். நான் வந்து உனக்கு கடைபிடித்து விட்டேன். இந்த நாணயமானது செல்வத்தையும் செழிப்பை மட்டும் கொடுக்கவும் வல்லமை கற்றதல்ல. யார் துரோகம் செய்கிறார்களோ, யார் உன்னை கெட்ட எண்ணத்தோடு பார்க்கிறார்களோ, யார் உனக்கு கெடுதல் செய்ய நினைக்கிறார்களோ அவர்களையும் காட்டி கொடுக்கக்கூடிய வல்லமை பெற்றது. அதனால்தான் என் தங்க பிள்ளையே, உன்னை காப்பாற்ற இந்த நாணயம் மூலியமாக எங்கு சென்றாலும் எந்த இடத்திற்கு சென்றாலும் என்னை கூட்டி செல். உன் வாழ்க்கை உயரப்போகிறது, உன் வாழ்க்கையில் மாற்றம் உருவாகப் போகிறது. ஒவ்வொரு தருணமும் அந்த மாற்றத்தை இந்த தாய் உனக்கு கொடுத்து கொண்டே இருப்பேன் தங்க பிள்ளையே. எப்பொழுதுமே தைரியமாக நீ இருக்க வேண்டும் என்பதனால்தான் இந்த நாணயம் நீ கையிலும் பரிசிலும் வைத்துக்கொள் என்று உனக்கு தினந்தோறும் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இன்னும் காலதாமதம் ஏற்படுத்தி கொண்டு என் தாய் வரவில்லை வரவில்லை என்று நீ யோசித்துக் கொண்டிருக்கிறாய். நான் சொன்ன விஷயத்தை செய்யாமல் நான் எப்படி வருவது என் தங்க பிள்ளையே? நான் உன் எண்ணத்திலும் சிந்தனையிலும் சொல்லிவிட்டேன். இன்னும் செவி கொடுத்து செவிமடுத்து நீ கேட்கவில்லை. சில விஷயங்கள் கடின உழைப்பாலும் கடின முயற்சியாலும் நம்பிக்கை என்று ஒன்று இருந்தால்தான் என்னை நீ தொட முடியும், கையில் வைத்து கொள்ள முடியும். அவநம்பிக்கை கொண்டோ அவன் பேச்சை கேட்டுக்கொண்டோ இது எல்லாம் எங்கே நடக்கப் போகிறது என்று வார்த்தைகளை மற்றவர்கள் பேசுவதை நம்பிக்கொண்டோ இந்த நாணயத்தை கையிலும் தொட முடியாது, நீ கையிலும் பெறப்பட்டு வாங்கவும் முடியாது. ஏன் தெரியுமா? உனக்கு நல்ல நேரம் ஒன்று வந்தால்தான் இந்த நாணயத்தை நீ எவ்வளவு கோடி வைத்திருந்தாலும் நல்ல நேரம் என்று ஒன்று வரவில்லை என்றால் இந்த நாணயத்தை நீ வாங்க முடியாது. என் அன் அனுமதி உனக்கு நல்ல நேரம், உனக்கு செய்யக்கூடிய நான் செய்து உனக்கு அனைத்தையும் செய்யக்கூடிய நல்ல நேரம் வந்தால்தான் இந்த நாணயத்தை என்னால் நீ பெறப்படுவாய். என்னுடைய அருளும் செல்வமும் செழிப்பும் உன்னுடைய இல்லத்திற்கும் சரி உனக்கும் சரி கிடைக்கும். ஆனால் என்னுடைய அருள் இல்லை என்றாலோ, நீ எவ்வளவுதான் பணம் வைத்திருந்தாலோ இந்த நாணயத்தை அவ்வளவு எளிதில் நீ பெற முடியாது என்பதை இந்த பதிவின் மூலமாக உனக்கு தெரியப்படுத்துகிறேன். தங்க பிள்ளையே, நீ கண்ணீர் வடிக்காதே. மாற்றம், மகிழ்ச்சி, செல்வம், செழிப்பு அனைத்தும் உனக்கு கிடைக்கும். பிறகு இந்த நாணயத்தை வைத்து கொண்டிருக்கக்கூடிய தங்க பிள்ளைகளுக்கு ஒரு பரிகாரத்தை கூறுகிறேன் என்று சொல்லியிருந்தேன் அல்லவா? இப்பொழுது கூறப்போகிறேன், தைரியமாக கேளுங்கள். நாணயத்தை உள்ளங்கையில் வைத்துக்கொண்டு ஒரு வெண்கடுகு அதில் கீழே வைத்துக் கொள்ளுங்கள். அடியில் வெண்கடுகு உள்ளங்கையில் இருக்க வேண்டும். அதன் மீது நாணயத்தை வைத்துக்கொண்டு என்ன பிரச்சனை இருக்கிறதோ அதை தீர்க்க வேண்டும் என்று பிரச்சனைகளை சொல்லி நூத்தி எட்டு முறை வரம் தரும் வாராகியே நமக, வரம் தரும் வாராகியே நமக என்று அதை உள்ளங்கையில் வைத்து கொண்டு, வெண்கடுகு உள்ளங்கையில் இருக்க வேண்டும், அதன் மீது நாணயம் வைத்து கையை மூடிக்கொண்டு நூத்தி எட்டு முறை உன் பிரச்சனைகளை சொல்லி வரம் தரும் வாராகியே நமக என்று சொல்லி கையை திறந்த பிறகு நாணயத்தை பச்சரிசியின் மீது வைத்துவிட்டு இந்த வெண்கடுகை சாம்பிராணி மீது தூவிவிட வேண்டும். எப்பொழுதுமே அந்த நெருப்பில் வெண்கடுகு போடும் பொழுது எப்பொழுதும் திஷ்டி, பில்லி, சூல்யம், அதே போல் உனக்குள் இருக்கக்கூடிய கெட்ட விஷயங்கள், அதே போல் உனக்குள் இருக்கக்கூடிய கெட்ட எண்ணங்கள் அனைத்தும் வெடித்து சிதறும். அதனால்தான் உள்ளங்கையில் வைத்துக்கொண்டு உன்னிடம் இருந்து எது விலக வேண்டுமோ அதை சொல்லி நீ வரம் தரும் வாராகியே நமக என்று நூத்தி எட்டு முறை சொல்லி நாணயத்தை பச்சரிசியின் மீது வைத்து வெண்கடுகை மட்டும் சாம்பிராணி மீது தூவிவிட்டால் உன்னுடைய கஷ்டம், கவலை, துன்பம், துயரம், கடன் பிரச்சனை அனைத்தும் வெடித்து சிதறி உனக்கு நல்ல விஷயம் உன் இல்லம் தேடி வரும் என்பதை இந்த பதிவின் மூலமாக என் தங்க பிள்ளைக்கு தெரியப்படுத்துகிறேன். பிறகு இந்த பரிகாரத்தை அனைவருக்கும் தெரியப்படுத்து. பிறகு உனக்கு அனைத்துமே நல்லதாக நடக்கும் என் தங்க பிள்ளையே.
தங்க பிள்ளைகளா, ஃபர்ஸ்ட் வந்து அம்பாளுடைய நாணயம் வந்து சின்ன சைஸ்ல வந்தது. சின்ன சைஸ் வந்து அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆயிடுச்சு. இப்போ பெரிய சைஸ்ல வந்து நம்ம போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து காலச்சக்கரம் போட்டிருக்கோம். அம்பாள் வந்து எட்டு கரங்களோட வராங்க. உங்க பண பிரச்சனை, கடன் பிரச்சனை, தீராத நோய் பிரச்சனை, செய்வர பிரச்சனை, எல்லா விஷயத்துக்கும் ஒவ்வொரு இல்லத்துக்கும் போயிட்டு அவ்வளவு அற்புதங்கள், வெற்றி, வேலை வாய்ப்பு, குழந்தை பாக்கியம், அவ்வளவு விஷயங்கள் செஞ்சு கொடுக்குறாங்க. உறவு பிரச்சனைக்கு பேசாத உறவு கூட பேசியிருக்கு அப்படின்னு சொல்லி இந்த நாணயம் வந்து ஒரு இல்லத்துக்கு போய் அவ்வளவு கமெண்ட்ஸ், நல்ல ஒரு வைப்ரேஷன் வந்து கொடுக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை மிஸ் பண்ணாம ஒவ்வொரு இல்லத்துலயும் வாங்கி நீங்க வழிபடுங்க. அது எப்படி வழிபடுறத நான் சொல்லிடுறேன். மறக்காம ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு புக் பண்ணி நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கிங்க. அவ்வளவு விஷயங்கள் நடக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க தங்க பிள்ளைகளா. நன்றி.